ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நமது நாகர்கோயில். நாகர்கோயிலிருந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து இது கீழப்புத்தேரின்னு சொல்லலாம். அதாவது கீழப்புத்தேரிக்கும் இறச்சகுளத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல தான் இந்த இடம் இருக்குங்க. இப்போ தான் டெவலப் ஆகி ஆங்காங்கே வீடுகள்லாம் வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஒரு சென்ட் நாளுக்கு நாள் விலை ஏற்றி போகுது. ஒரு சென்ட் மூணரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு மூணரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. மொத்தம் இதில் ரெண்டு புள்ளி எண்பது இருக்குது. பாருங்க, ஆங்காங்கே வீடு கட்டிருக்குது பாருங்க. ஃபோர் வேலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க. புத்தேரி ஃபோர் வே இருக்கு பாருங்க. அந்த ஃபோர் வேலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது கரெக்டாக புத்தேரி ஃபோர் வேலேருந்து. இறச்சகுளம் வழியாக வந்தால் தாளாக்குடி ரோட்டில் வந்து ரைட்டில் உள்ள ஏறி வரணும். கீழே புத்தேரி போகக்கூடிய ரோட்டில் ஏறி வந்தால் இந்த வீட்டு மனைகள் லே அவுட்டு போட்டிருக்காங்க. பஞ்சாயத்து அனுமதி பெற்ற வீட்டு மனைகள் இது. பஞ்சாயத்து அனுமதி பெற்ற வீட்டு மனைகள். இங்குள்ள எல்லா லேண்டுமே பஞ்சாயத்து அனுமதி பெற்றிருக்குது. இது உங்களுக்கு ரெக்கார்டிலே இருக்கும். அதாவது அந்த பத்திர காப்பியிலே பத்திரத்திலேயே இது எந்த வருடம் இந்த பர்மிஷன் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத அதில் வச்சிருவாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா பத்து அடி கூட தோண்டாண்டாம், வெறும் பத்தே பத்து அடி கூட தோண்டாண்டாம். பத்து அடி தோண்டதுக்கு முன்னால தண்ணி உள்ள வரும், தண்ணி ஊறிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணி வளம் இல்லை. ஏன்னா இது அந்த மேலே தார் ரோடு போக பாருங்க, அதுக்கு அந்த பக்கம் குளம் தான் இருக்குது, மறுபக்கம் அது அந்த அது அதோடு சேர்ந்து குளம்தான். அதனால தண்ணியெல்லாம் எந்த விதமான பற்றாக்குறைகளும் இருக்காது. இந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்று இருக்கும். பவுண்டேஷன் கட்டியிருப்பாங்க இந்த வீட்டு மனையில். பவுண்டேஷன் நாலு பக்கம். இதான் இந்த வீடு வீட்டு மனை பார்த்துருங்க. நான் பார்க்குறீங்களாங்க, இதுதான் வீட்டு மனை. நாலு தென்னை நிற்கிதுங்க. நாலு பக்கமும் செவர் கட்டி எழுப்பியிருக்காங்க. பவுண்டேஷனை தரையிலேருந்து ரெண்டு அடி ஹைட்டில் தூக்கியிருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு மூன்றரை லட்சம் ரூபா கேட்காங்க. சின்ன பட்ஜெட்டு, குறைவாக அமௌண்ட்டை வச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த வாங்கலாம். மழையினால இந்த ரோடுகளை வந்து டேமேஜாக இருக்குது. இது தார் போட்டு அந்த ஸ்ட்ரீட்டு தெரு முழுவதும் தார் போட்டிருந்தாங்க. அது மழையினால இந்த அளவுக்கு இருக்குது. இறச்சகுளத்துலேருந்து பார்த்தாலும் இந்த வீட்டு மனைகள் இருக்குது தெரியும். புத்தேரியிலேருந்து பார்த்தாலும் தெரியும். புத்தேரி வழி உள்ளே வரலாம், இறச்சகுளம் வழியாகவும் வரலாம். இறச்சகுளம் வழியாக வரும்போது கொஞ்சம் பாதை கொஞ்சம் கிளியராக இருக்கும். கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் நீங்கள் சுற்றி வந்தாலும் பாதை கொஞ்சம் கிளியராக தெளிவாக இருக்கும். எந்த வழியாக வந்தாலும் உங்களுக்கு வீடுகளுக்கு இடையில கூட வரணும். ரெண்டு பக்கம் வீடாக இருக்கும். அப்புறம் வார வழியில் நீங்கள் உள்ள என்றாகி உள்ள வரும்போது லாரி, பெரிய லாரியெல்லாம் வரணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டெம்போ வரும். அப்படிப்பட்ட ஒரு வழி தான் இந்த ஃபோர் வேலேருந்து அப்படியே உள்ளே ஏறுது. ஃபோர் வேலேருந்து ஐம்பது அடியில் உள்ள ரைட்டில் ஏறுது. ஸோ புத்தேரி நாங்கள் இறச்சகுளம் வழியாக வரும்போது உங்களுக்கு அது வந்து நல்லாயிருக்கும். அந்த ரோடு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். என்ன இப்போ இப்போ இந்த மழையில் கூட கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு, இப்போ திருப்பி அதை சரியாக்குவாங்க. இந்த ஃபவுண்டேஷனை பார்த்துருங்க. அதுக்கு அடுத்தது ஒரு சிம்பிளாக ஓப்பனில் இருக்குது, அதுவும் ஒரு வீட்டு மனை தான், அவங்க ஒன்றும் கெட்டலை. அதுக்கு அடுத்த மனை தான் காம்பவுண்டை போட்டு கேட் போட்டிருக்காங்க. இதுதான் நம்முடைய லேண்டு, பார்த்துடுங்க, கிளியராக பார்த்துடுங்க. இதான் நம்முடைய லேண்டு. ரெண்டு புள்ளி எண்பத்தொன்று இருக்குதுங்க. ஒரு சென்ட்டுக்கு மூணரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. நாலு தென்னை மரம் காய்ப்புள்ள மரமாக இருக்கிறது. நாலு தென்னை. நீங்கள் இதில் வீடு கட்டதாக இருந்தால் சென்டரில், அதாவது அந்த கல்லுக்கு ரைட் சைடில் ஒரு தென்னை நிற்க பாருங்க, அதை மட்டும் எடுக்கணும். மூணு தென்னை நீங்கள் விட்டுடலாம், ஏன்னா பார்டர்லாம் நிற்கிது. மெயினாக இதனுடைய பாதையை பார்த்தீங்கன்னா இந்த வடக்க பார்த்த வீடாக்கம் வருது. இது திசை வந்து வடக்க பார்த்து வடக்க பார்த்து பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு அடி பாதை, லே அவுட்டு பாதை இருபத்தி ரெண்டு அடி. அதே போல் இந்த பிளாட்டுக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு பாதை. இந்த பிளாட்டுக்கு நேரே பின் சைடு ஒரு பாதை இருக்குது. இது முன் சைடு உள்ள பாதை, இது முன்பக்க பாதை. இப்போ நீங்கள் பார்க்குறது இருபத்தி ரெண்டு அடி வடக்க பார்த்து. அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்னா பின் சைடு அடுத்த ஸ்ட்ரீட்ல இருந்து உள்ள தெரு வந்து இதில் டச் ஆகும், நம்முடைய இந்த லேண்டில் டச் ஆகும். டச் ஆகும்போது என்னன்னா அவங்க அங்கேருந்து ரெண்டு பிளாட்டு போட்டிருக்காங்க பேக்கிலேருந்து. அது முதல் பிளாட்டு டைரெக்டாக வரும், ரெண்டாவது பிளாட்டுக்கு வரணும்னா உள்ள தெரு போட்டாகணும். அதனால தெரு போட்டு பாருங்கள், இதான் இதான் அந்த இடம் தெரு, இதுதான் பேக் சைடு. அதனால ரெண்டு தெரு வந்து இந்த வீட்டு மனைக்கு வந்து வருது. முன்பக்கத்தோடையும் நீங்கள் வெளியிறங்கலாம், பின்பக்கத்தோடையும் பாதை தெருவாக இருக்கிறது. ரெக்கார்டிக்கல் பாதை இது, ரெக்கார்டிக்கல் பாதை இது சும்மா போட்ட பாதை இல்லை, லே அவுட்டில் பஞ்சாயத்து அனுமதியோடு பெற்ற பாதையாகும். அதனால தான் இதுக்கு உள்ளுக்கு அங்கங்கே கட்டுறவங்களுக்கு உடனுக்குடன் போஸ்ட் இல்லாமல் இருந்தாலும் போஸ்ட்டை போட்டு அவங்க போஸ்ட்டுக்கு அமௌண்ட் பே பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக போஸ்ட்டை வந்து போட்டு அதை இங்கே வந்து உள்ள லைன் எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு இடம், விலைகள் அதிகமாகி கொண்டிருக்கும் இடம். இப்போ தற்காலிகமாக மிக குறைந்த விலையில, அதாவது சென்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபா இருந்த இந்த இடம்தான் இன்னைக்கு சென்டுக்கு ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் ஒன்னாயிரம் ஒன்னே காலிருந்து ஒன்றையாச்சு ரெண்டாயி இப்போ மூணரைக்கு வந்தாச்சு. வீடுகள் கட்டி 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 அதை அதிகப்படுத்த படுத்த படுத்த வீடுகள் கட்டி கட்டி அதிகப்படுத்த படுத்த இந்த ரேட்டு வந்து ஏறிட்டே இருக்குது.
இறச்சகுளம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இறச்சகுளத்தில் டைரெக்டாக நேரே அது பெரிய ரோடு பார்த்தீங்கன்னா டபுள் ரோடு போல் இருக்கும். ஆக்சுவலி அது வந்து இப்போ தற்காலிக இப்போ பார்த்தீங்கன்னா மாநில நெ- நெடுஞ்சாலையாக ஆக்குறாங்க ஆக்கியிருக்காங்க. அஹ் லாரி எல்லாமே வந்து அந்த ரூட்டில் தான் வருது. அதில் இருந்து த அது இது தாளக்குடி தாளக்குடி போவதுக்கு ஒரு ரோடு கட்டாகி போகுதுங்க. அந்த தாளக்குடி ரோட்டில் போகும்போது ரெண்டு பக்கமும் ஜீவா நகர் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு தெருவுடைய நம்பர் போட்டிருக்கோம். அதில் கடைசி தெருவில் போதும் அடுத்து ஒரு கோயில் வரும். அந்த கோயிலேருந்து ரைட்டில் நீங்கள் உள்ள கட் பண்ணி போனால் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான விலை வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த வீட்டு மனை நீங்கள் வாங்கும்போது முக்கியமாக இதில் கோயில் மனைகள் சிலது டச் ஆகுது. அப்படி இருக்கும்போது அவங்க கிடைச்ச விலைக்கு அதை கொடுத்துட்டு போயிருக்காங்க. லோ பட்ஜெட்டில் பார்த்து தெளிவாக வாங்குங்க. இன்னும் நான் வச்சிருக்க இடம் வந்து எந்த விதமான வில்லங்கமும் எந்த விதமான கோயில் சொத்தும் எதுவுமே கிடையாது. சுத்தமான ஒரு லேண்டு. ஒரு சென்ட்டுக்கு மூணரை லட்சம். இப்போ நான் நம்முடைய பிளாட்டில் பிளாட்டை இறச்சகுளம் ரோட்லேருந்து நான் உங்களுக்கு வீடியோ வியூ பண்ணுவேன். நேரே ஒரு.